பதிவு செய்யும்போது நம்ம ஞாயிற்றுக்கிழமை பேசிகிட்டு இருக்கோம் live ஸ்ட்ரீமிங்கில். ஸோ நிறைய பேர் வந்து நீங்கள் ஃப்ரீயாக இருப்பீங்கன்ற ஒரு நோக்கத்தில் தான் இந்த live ஸ்ட்ரீமே பண்ணிகிட்டு இருக்கேன். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா சேவிங்ஸ்னால் என்ன, savings எப்படி செய்கிறது என்ன, savings செய்கிறதுக்கான ஸ்ட்ராட்டஜிஸ் என்ன அப்படின்றத வந்து இந்த ஒரு live ஸ்ட்ரீமில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். முதல் முறையாக நம்ம வந்து savings பண்ணுறோம் அப்படின்னா நார்மலாக சொல்லக்கூடிய ஒரு திட்டங்கள் எப்படி இருக்குது, நம்ம அனுசரிக்கக்கூடிய ஒரு ஸ்ட்ராட்டஜி என்ன அப்படின்றது வந்து இந்த ஒரு பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம், இந்த ஒரு live ஸ்ட்ரீமில் தெரிஞ்சுக்கலாம். சரி, நேரடியாக வந்து நேரத்தை வீணாக்காம நம்ம வந்து விஷயத்துக்கு வருவோம். அதை விட முன்னாடி நம்ம யூடியூப் சேனலான KFETA Tamil YouTube பக்கத்தை முதல் முறையாக நீங்கள் பார்க்குறீங்கன்னா மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கோனை தட்டி விடுங்க. உங்களுக்கு நிறைய வந்து பொருளாதாரத்துக்கு ஏற்ற, பர்சனல் ஃபைனான்ஸுக்கு ஏற்ற தகவல்கள் கிடைக்கும். அதை வந்து நீங்கள் மறக்காம பாருங்கள், நம்மளை வந்து சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு பதிவை வந்து நான் வந்து ஆரம்பிக்கிறேன். சரிங்க, விஷயத்துக்கு நேரடியாக போவோம். ஸோ மொதல் வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ரெண்டு மெத்தட் இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஐதர் நாங்கள் சேலரிடாக இருப்போம், இல்லைன்னா பிஸ்னஸ் பண்ணிட்டு இருப்போம். ரெண்டு பேருக்கும் கவர் பண்ணி இந்த ஒரு டாப்பிக்கில் நான் வந்து உங்களுக்கு வந்து அந்த விஷயங்களை வந்து பகிர்ந்துக்கிறேன். மொதல் வந்து பார்த்தீங்கன்னா income. ஸோ income அப்படின்றது பிஸ்னஸ் அவங்களுக்கு ரொம்ப முக்கியம். So income. So இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஸ்ட்ராட்டஜி சொல்லிட்டு அதுக்கப்புறம் நம்ம செய்யக்கூடிய savings Strategy பற்றி பேசலாம். பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா income மைனஸ் எக்ஸ்பென்சஸ் அப்படின்னா வருமானம் மைனஸ் செலவுகள், மிச்சமாக இருக்கக்கூடியதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம savings அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ அதில் என்ன மிச்சமாகுதோ அந்த செலவுகளை போக அதை வந்து நம்ம சேமிக்கிறோம், அதை வந்து savings அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ இதில் வந்து இருக்கக்கூடிய சிக்கல்கள் என்ன, பிரச்சனைகள் என்ன, இதுக்கு தீர்வுகள் என்னன்றது தான் இந்த live ஸ்ட்ரீமில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ என்ன ஆகுது அப்படின்னா நம்மளுக்கு வருமானம் வருது, நம்ம வந்து என்ன பண்ணிடுவோம், மாதம் முழுக்க செலவு பண்ணிடுறோம். ஸோ செலவு பண்ணுறதுனால நம்மளுக்கு எதுவுமே மிச்சம் இருக்காது சேவ் பண்ணுறதுக்கு. அதனால என்ன பண்ணுறோம் அப்படின்னா நம்ம வந்து அடுத்த மாதத்துக்கு தள்ளி வைப்போம். சரி, அடுத்த மாதம் நம்ம சேவ் பண்ணிக்கலாம், அல்லது நம்ம இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம், அல்லது முதலீடு பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் என்ன செய்யணும் அப்படின்னா இந்த கான்செப்டை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரிவர்ஸ்ல யோசிச்சு ரிவர்ஸ்ல வந்து நம்ம அதை அட்டைன் பண்ணணும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொதல் வந்து income, வருமானம் அல்லது salary. இந்த இன்கம்ன்றது வந்து ஒரு salary கூட இருக்கலாம், இல்லை பிஸ்னஸ் இன்கமாக கூட இருக்கலாம். மைனஸ் savings, சேவிங்ஸ்ன்றது வந்து சேமிப்பு. ஸோ வந்த உடனே, சம்பளம் வந்த உடனே அல்லது பிஸ்னஸ்ல வந்து லாபம் வந்த உடனே, ஆதாயம் வந்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து நம்ம சேவ் பண்ணிடணும். Savings is equal to expenses. மீதமுள்ள பணத்தை தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம செலவுக்கு வந்து பயன்படுத்திக்கணும். ஸோ மீதமுள்ள பணத்தை வந்து நம்ம மாச செலவுக்கு அதை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ இந்த ஒரு ஸ்ட்ராட்டஜி பயன்படுத்துறதுனால என்ன ஆகுது, என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அட்வான்ஸாகவே savings வந்து நம்மளால செய்ய முடியும். அது வந்து இந்த ஸ்ட்ராட்டஜியில், முதல் ஸ்ட்ராட்டஜியில் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ ரெண்டு ஸ்ட்ராட்டஜி நம்ம அலோவ் ப அடாப்ட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா savings வந்து முதல்ல நம்ம பண்ணிடுவோம் முன்கூட்டி அட்வான்ஸ்டா. மிச்சம் இருக்கிறத வந்து நம்ம செலவுகளுக்கு வந்து பயன்படுத்திக்கிறோம் அப்படின்ற ஒரு விஷயம். சரி, இப்போ நான் சொன்னேன் இந்த savings அப்படின்றது எப்படி பண்ணலாம். ஸோ உங்களுக்கு வந்து மாதம் மாதம் கன்சிஸ்டண்டா சம்பளம் வந்துட்டு இருக்கு அப்படின்றப்போ இந்த சம்பளத்துல நீங்க ஒரு பகுதி வந்து சேவிங்ஸை வச்சுக்கலாம். அதை அந்த ரூலை பத்தி கூட நான் சொல்லியிருக்கிறேன் ஏற்கனவே. ஃபிஃப்டி தேர்ட்டி டுவெண்ட்டி ரூல் நம்ம யூடியூப் சேனல்ல நீங்க பார்க்கலாம், அந்த வீடியோ இருக்கு. ஸோ எப்படி வந்து நம்ம சேமிக்கலாம் அப்படின்றத கூட நான் அதை பத்தி பேசியிருக்கிறேன். ஸோ இந்த savings அப்படின்னு நான் சொன்னேன் இல்லையா? ஸோ எப்படியெல்லாம் நம்ம சேவ் பண்ணலாம்? ஸோ எதுவுமே நம்ம வந்து முதலீடு பண்ணணும் அப்படின்னு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்ற நினைக்கிறவங்க வந்து savings இருக்கான்னு பார்க்கணும். சேவிங்ஸே இல்லாம நம்ம முதலீடு பண்றது கண்டிப்பா அது ஒரு ரிஸ்கியான ஒரு விஷயம். ஏன்னா நிறைய பேர் பங்குச்சந்தையில வந்து முதலீடு செய்யறாங்க. வந்த உடனே சம்பளம் வந்த உடனே ஒரு குறிப்பிட்ட தொகை எடுத்து பங்குகள்ல போடுறவங்க எல்லாம் இருக்கிறாங்க. திடீர்னு மார்க்கெட் ஏதாவது கிராஷ் ஆயிருச்சு, பங்குச்சந்தை சரிவை நோக்கி போயிருச்சு அப்படின்னா அது ரொம்ப ரிஸ்கியான ஒரு விஷயமா இருக்கும். அதனால ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் வந்து இன்வெஸ்ட் பண்றதுக்கான முயற்சி எடுக்கணும். ஒரு படிப்படியாக தான் நம்ம மேல போகணுமே ஒழிய ஒரே அடியா வந்து நான் வந்து இந்த ஜாவலின் த்ரோ பண்றாங்கல்ல, அந்த மாதிரி இந்த போல் வால்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க, ஒரு பெரிய ஒரு குச்சி வச்சு வச்சு இப்படியே ஜம்ப் பண்ணுவாங்கல்ல, ஸோ அந்த மாதிரி நான் மேலே ரீச் ஆயிருவேன் அப்படின்ற மாதிரி நினைக்கிறவங்களுக்கு ப்ராக்டிஸ் தேவைப்படுது. ஸோ அது இல்லாமல் நம்ம நேரடியாகவே போய் முதலீடு செய்கிறோம் பங்குகள்னா, இன்கேஸ் பங்குகள் சரிவை நோக்கி போயிடுச்சு அப்படின்னப்போ லாஸ் ஆகும், அவசரத்துக்கு பணம் தேவைப்படும், அப்போ வந்து பணம் எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையில போய் மாட்டிக்குவோம். இல்லைன்னா லாஸ்ட்ல வந்து அந்த ஷேர்ஸ் எல்லாம் நம்ம வித்துட்டு புக் பண்ணிட்டு லாஸை பணத்தை வெளியே எடுக்க வேண்டிய சூழ்நிலை வரும். அதனாலதான் வந்து பார்த்தீங்கன்னா மொதல் ஸ்ட்ராட்டஜி என்ன பண்ணணும்னா, ஒரு குறிப்பிட்ட ஆண்டுகளுக்கு ஒரு அஞ்சு வருஷத்துக்கோ அல்லது ஒரு மூணு வருஷத்துக்கோ நம்ம சேவிங்ஸை பில்டு பண்ணிட்டு அந்த சேவிங்ஸுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எமர்ஜென்சி ஃபண்டை பில்டு பண்ணிட்டு அந்த எமர்ஜென்சி ஃபண்டுக்கு அப்புறமா தான் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கே நம்ம போகணும், காலை வைக்கணும். அப்படி இல்லைன்னா என்ன பண்ணலாம், இன்னொரு ஸ்ட்ராட்டஜி என்ன பயன்படுத்திக்கலாம்னா, அதுலேயே அந்த அந்த சேமிப்புலேயே நம்ம எவ்வளவு சதவீதம் சேமிக்கிறோம்னு சொல்லி நான் அந்த ரூல்ஸ் சொன்னேன்ல ஃபிஃப்டி தேர்ட்டி டுவெண்ட்டில, அதே போலவே அந்த சேமிப்புலேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட எமர்ஜென்சி ஃபண்டையும் ஸ்ப்ளிட் பண்ணிட்டு இன்வெஸ்ட்மெண்ட்டையும் கொஞ்சம் ஸ்ப்ளிட் பண்ணிட்டு சேவிங்ஸையும் கூட நம்ம பண்ண முடியும். ஸோ அதை கூட நம்ம எப்படி பண்ணிக்கலாம் அப்படின்னா, மாதம் மாதம் ஒரு குறிப்பிட்ட தொகையை வந்து நம்ம அதுக்குன்னு கான்ட்ரிபியூட் பண்றதின் வழியாக பண்ணிக்கலாம். எப்படி நம்ம சேமிக்கலாம்? ஸோ ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா சேஃபான இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்ல தான் நம்ம முதல் சேமிச்சு வைக்கணும். அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்பர்ச்சுனிட்டிஸ்கள் வரும். நிறைய அவகாசங்கள் வரும்போது தான் வந்து பார்த்தீங்கன்னா முதலீடுக்கு வந்து நம்ம முன்னும் போகணும் அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட் ஆஃபீஸில் போட்டுக்கலாம். போஸ்ட் ஆஃபீஸில் ஆர்டி வழியாக பண்ணிக்கலாம். அல்லது வந்து பார்த்தீங்கன்னா பேங்க்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆப்லேயே இருக்கும், பேங்க் ஆப்லேயே, அதில் நீங்கள் ஆர்டியாக போட்டுக்கலாம். ஸோ பேங்க் ஆப்பில் வந்து ஆர்டி பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா இது ரெண்டையும் தவிர்த்து என்ன பண்ணலாம் அப்படின்னா அடுத்தது கட்டமாக மியூச்சுவல் ஃபண்டில் சிப்பு போடலாம். மியூச்சுவல் ஃபண்டில் எஸ்ஐபின்னு போடலாம். ஸோ எஸ்ஐபி கூட மாதம் மாதம் ஒரு குறிப்பிட்ட தொகையை வந்து நம்ம டிடெக்ட் ஆகிற மாதிரி. ஸோ சம்பளம் வர நாள் உங்களுக்கு ஏற்கனவே தெரியும் அப்படின்றப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு டெக்னிக்கை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் கன்சிஸ்டண்ட்டாக அந்த சம்பளம் வருது அப்படின்னா, உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்து உங்களுடைய ஜாப் செக்யூராக இருக்குது அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ ப்ரைவேட்டாக இருக்கிறவங்க வந்து இல்லை சார் நாளைக்கு வந்து நம்மளுக்கு ஜாப் லாஸ் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்ற ஒரு கவலையில் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து நான் வந்து தீர்வு நான் சொல்கிறேன் என்ன செய்யலாம் அப்படின்னு. ஸோ இது வந்து ஆல்ரெடி கன்சிஸ்டண்ட்டாக அவங்களுக்கு வந்து ஜாப் செக்யூராக இருக்குது, அவங்க கிட்ட income ஒன்று வந்துட்டு இருக்குன்றவங்க இந்த மெத்தடாலஜியை இந்த மெத்தட் வந்து அடாப்ட் பண்ணிக்கலாம். இன்கேஸ் வந்து ஜாப் வந்து ரொம்ப வந்து வொலட்டைலாக இருக்குது மார்க்கெட்டில், அதாவது நாளைக்கு என்ன ஆகுதோ என்னன்னு தெரியல வேலை அப்படின்ற நபர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது சேமிப்பு திட்டங்களுக்கு போகலாம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இஎஃப் ஃபிக்ஸ்டு டெபாசிட் டைரெக்டாகவே போடுறது. ஒரு savings அமௌண்ட்டை தூக்கி அந்த ஒன் இயர் எஃப்டி அல்லது ஃபைவ் இயர்ஸ் எஃப்டி என்ன இருக்கோ அதில் போட்டுக்கிறது. மாதம் மாதம் ஒரு அமௌண்ட்டை வந்து லம்சமாக போட்டுக்கிட்டே வர்றது. அப்படி இல்லைன்னா மியூச்சுவல் ஃபண்டில் வந்து லம்சமாக இன்வெஸ்ட் பண்ணுறது, லம்சம் இன்வெஸ்ட்மெண்ட் மியூச்சுவல் ஃபண்டில். ஸோ அப்படியும் பண்ணலாம். இல்லை அதுக்கும் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது ஒரு திட்டம் என்ன, இது ரெண்டையும் தவிர்த்து நம்ம வேற என்ன பண்ணலாம் அப்படின்னா பல்கான ஒரு அமௌண்ட்டை நம்ம இன்வெஸ்ட் பண்ணுவோம் மாதம் மாதம் அப்படின்றப்போ அது நம்மளால முடியும் அப்படின்றவங்க என்ன செய்யலாம் அப்படின்னா, ஸோ மியூச்சுவல் ஃபண்டில் லம்சமாக போடலாம், எஃப்டியாக போட்டுக்கலாம், போஸ்ட் ஆஃபீஸில் கூட இதை வந்து பேங்க்ல எஃப்டி வைக்கிறது, இது வந்து போஸ்ட் ஆஃபீஸ் இல்லைன்னா பிபிஎஃப் அக்கௌண்ட்டில் கூட வச்சுக்கலாம். பிபிஎஃப் என்னன்னா இது லாங் டர்மாக இருக்கும், பதினஞ்சு வருஷம் லாக்இன் இருக்கும், அதை ஞாபகத்தில் வச்சுக்கணும். ஸோ லாங் டேர்முக்கு பிபிஎஃப்ல கூட நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். இது வருடத்துக்கு ஐநூறுரூவா செலுத்தினா போதும் பிபிஎஃப்க்கு. ஸோ அதனால உங்களுக்கு அவ்வளோ வந்து ரிஸ்க் இருக்காது. கட்டாயமாக நம்ம பணத்தை கான்ட்ரிபியூட் பண்ணணுமே அப்படின்ற ஒரு கட்டாய நிர்பந்தம் இருக்காது இந்த ஒரு டெக்னிக்ல. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இதையே நீங்கள் வந்து ஜாப்ல போகிறவங்க வந்து இதை கூட நீங்கள் பிரித்து கூட போட்டுக்கலாம். எவ்வளோ நீங்கள் சேமிக்கிறீங்களோ அந்த பர்சன்டேஜுக்கு ஏற்ற அமௌண்ட்டை வந்து நீங்கள் வந்து ஸ்பிளிட் பண்ணிட்டு அந்த பணத்தை கொஞ்சம் போஸ்ட் ஆஃபீஸ் ஆர்டி ஆர்டியில், பேங்க் ஆப்பில், மியூச்சுவல் ஃபண்ட் எஸ்ஐபியில், அதே போல் எஃப்டியில், அப்புறம் லம்சம்மா, அப்புறம் பிபிஎஃப் இதுலேயும் நீங்கள் சேமித்து வச்சுக்கலாம். ஸோ ஒன்ஸ் இதை நீங்கள் கட்டாயமாக ஒரு அஞ்சு வருஷத்துக்கோ இல்லை ஆறு வருஷத்துக்கோ நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா ஒரு இனஃப் கார்பஸ் வந்து உங்ககிட்ட இருக்கும், ஒரு பில்டாக இருக்கும். அதில் வந்து குறிப்பிட்ட அமௌண்ட்டுகள் எல்லாம் நீங்கள் என்ன செய்யலாம்னா இதை வந்து எமர்ஜென்சி ஃபண்டாக கன்வெர்ட் பண்ணிக்கலாம். எமர்ஜென்சி ஃபண்ட் அப்படின்னா என்ன? ஸோ எமர்ஜென்சி ஃபண்ட் அப்படின்னா ஒருவேளை வேலை வாய்ப்புக்கு ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சு அப்படிங்கிறப்போ வீட்டு செலவுக்கு வந்து கணி கணிசமாக ஆறு மாதத்துக்கு ஏற்ப சம்பள தொகை என்ன இருக்கோ, ஸோ salary என்ன இருக்கோ, சிக்ஸ் மந்த்ஸ் ஆஃப் salary, அதை வந்து ஒரு வங்கி கணக்கில் வந்து வச்சுக்கணும். ஸோ அது வந்து அவசர நிதி அப்படின்னு சொல்லி நம்ம அதை சொல்கிறோம். ஸோ அதுக்கு வந்து இந்த எமர்ஜென்சி ஃபண்டுக்கு நீங்கள் இதுலேயே இந்த சேவிங்ஸ்லேயே எந்த இதில் நீங்கள் கான்ட்ரிபியூஷன் பண்ணியிருக்கீங்களோ அந்த ஒரு தொகையை வந்து இந்த எமர்ஜென்சி ஃபண்டுக்கு வந்து நீங்கள் மாற்றி வச்சுக்கலாம். ஸோ ஒரு பேங்க் அக்கௌண்ட்டில் நீங்கள் வந்து சேஃபாக வச்சுக்கலாம். ஒரு savings பேங்க் அக்கௌண்ட்டில் சேஃபாக நீங்கள் பணத்தை பார்க் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ அதன் வழியாக அவசர நிதிகள் ஏதாவது தேவைப்படுதுன்னா நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். அதே போலவே வந்து பார்த்தீங்கன்னா இன்கேஸ் உங்களுக்கு வந்து ஜாப் செக்யூரா இருக்க பிரச்சனை இல்லை அப்படின்னாலும் கூட இந்த எமர்ஜென்சி ஃபண்டை போக மிச்ச அமௌண்ட்டை வந்து இந்த மாதிரி நீங்க முதலீடுகள்ல நீங்க பயன்படுத்திக்கலாம். ஒன்ஸ் ஒரு அஞ்சு வருஷம் ஆச்சு அல்லது ஒரு ஆறு வருஷம் ஆயிடுச்சு, இந்த கார்பஸை நீங்க பில்டு பண்ணிட்டீங்க, savings வந்து நீங்க செக்யூர் பண்ணிட்டீங்க அப்படின்ற பட்சத்துல தான் அடுத்த கட்டத்துக்கு நீங்க போகணும். அதுதான் வந்து பாத்தீங்கன்னா முதலீடு. ஸோ முதலீடு வந்து என்ன, இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அப்படின்னு நம்ம சொல்றோம் ஆங்கிலத்துல. ஸோ இன்வெஸ்ட்மெண்ட்ஸ். ஸோ எப்படியெல்லாம் நம்ம இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம் ஸோ முதலீடுல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்சூரன்ஸ் வாங்குறதாகட்டும், அல்லது வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்த் ஹெல்த் இன்சூரன்ஸ் வாங்குறதாகட்டும், ஆச்சுங்களா. ஸோ அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நேரடியாக ஷேர்களில் பங்குகளில் முதலீடு செய்கிறதாகட்டும், பாண்டுகள் வாங்குறதாகட்டும். ஸோ இதில் வந்து நான் சொன்னேன் இல்லையா, இந்த ஒன் இயரில் பிபிஎஃப் அல்லது நீங்கள் பாண்டில் கூட முதலீடு செய்யலாம். ஸோ ஒன் இயர் பாண்ட்ஸ் எல்லாம் இருக்குது, அதில் கூட நீங்கள் போடலாம். ஒன் இயர் மெச்சூரிட்டி ஆனதுமே அந்த பாண்ட் வந்து உங்களுக்கு திருப்பி கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி கூட நீங்கள் முதலீடுகள் செய்யலாம். அதாவது ஒரு கிட்டத்தட்ட savings நீங்கள் உருவாக்கிட்டீங்கன்ற பிறகு ஒரு கான்ஃபிடன்ஸ் பில்ட் ஆகும். அதுக்கப்புறமா நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டை நோக்கி உங்களோட பயணத்தை ஆரம்பிக்கலாம் சொல்லிட்டு இந்த கான்செப்டை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே பிஸ்னஸ் இன்கமாக இருக்கிறவங்க என்ன செய்யலாம்னா, அந்த பிஸ்னஸ் income ல இருந்து ஒரு குறிப்பிட்ட போர்ஷன் எடுத்து சேவிங்ஸாக யூஸ் பண்ணிட்டு மிச்ச அமௌண்ட்டை வச்சு தான் நீங்கள் எக்ஸ்பென்சஸை மேனேஜ் பண்ணணும். அப்போ தான் சைக்காலஜிக்கலி நம்மக்கிட்ட இவ்வளோ பணம் இருக்குன்றது வந்து நம்ம மைண்டில் டிசைட் பண்ணிடுவோம். அதை மையமாக வச்சு நம்ம செலவுகளை பண்ணிகிட்டே போவோம் அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா savings ஸ்ட்ராட்டஜிக்கான ஒரு வீடியோ. கண்டிப்பாக நீங்கள் ஒன் ஸ்ட்ராட்டஜி நம்பர் ஒன்னை ஃபாலோ பண்ணுறீங்களா, ஸ்ட்ராட்டஜி நம்பர் டூவை ஃபாலோ பண்ணுறீங்களான்றது உங்களுடைய கெப்பாசிட்டி பொறுத்து இருக்குது. நிறைய பேருக்கு வந்து ஸ்ட்ராட்டஜி ஒன் அடாப்ட் ஆயிருக்கு அப்படின்னா அதே நீங்கள் கண்டினியூ பண்ணிக்கலாம். இன்னும் சில பேருக்கு இல்லை சார் ஸ்ட்ராட்டஜி டூ தான் நல்லா இருக்கு, நான் இதை பண்ணிக்கிறேன், ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ எப்படி இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து savings வந்து பண்ணிக்கிறதுக்கு நீங்கள் முயற்சி எடுங்க. savings வந்து பண்ணணும் அப்படின்றதுக்கு வந்து ஒரு எஃபர்ட்டை போடுங்க அப்படின்னு நான் சொல்லிட்டு மீண்டும் இன்னொரு சுவாரஸ்யமான ஒரு வீடியோட சந்திக்கிறேன். இன்னொரு live ஸ்ட்ரீம் அல்லது தனிப்பட்ட வீடியோவில் வந்து நான் வந்து பேசுகிறேன். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். இந்த படி பதிவு வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், நம்மளுடைய ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய வந்து பார்த்தீங்கன்னா பர்சனல் ஃபைனான்ஸுக்கு ஏற்ற தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும், யூஸ்ஃபுல்லான தகவல்கள் வந்து அதில் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் இன்னொரு பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது KFETA Tamil YouTube channel சார்பாக உங்கள் சந்தேஷ். நன்றி, வணக்கம்.